எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல வந்து இன்றைக்கு நாம் உங்களோட பகிரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்றைய அரசியல் நிலவரம் தான். ஏன்னா நான் நிறைய மருத்துவ உண்மை உண்மைகளை சொல்லி சர்க்கரை நோயை குணப்படுத்துகிற ரகசியங்களை எல்லாம் நான் சொல்லி கூட நிறைய பேர் வியூஸ் பார்க்கல, அதனால நான் வீடியோ போடல. நீண்ட நாள் கழிச்சு இன்னைக்கு அரசியலில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தா எனக்கும் ஒரு ஆசை இருக்குது. ஏன்னா எனக்கு சட்டம் ஓரளவுக்கு புரியுங்கிறதுனால நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிற ஒரு விஷயம் இதுதான். இன்னைக்கு வந்து ட்ரெண்ட்ல இருக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, ஒரு நடிகர் அரசியலுக்கு உள்ள வரார், அதை வர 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 விடாத பண்றதுக்கு ஒரு கூட்டம், வந்தால் என்ன ஆபத்துகள் வருங்கிறதுக்கும் ஒரு கூட்டம் இருக்கு, எப்படி தவிர்க்கலான்னு ஒரு கூட்டம், அவரை வச்சு ஆளுங்கட்சியை எப்படி அட்டாக் பண்ணலான்னு ஒரு கூட்டம், இந்த மாதிரி ஒரு சூழ்ச்சிகரமான ஒரு கூட்டமெல்லாம் சுத்தி இருக்கிறதுனால அந்த களத்துக்குள்ளார இவர் வராருங்கிறதான் ரொம்ப பேர ஆபத்தான விஷயம். அரசியலுங்கிறது வந்து அவ்வளவு சாதாரணமானது அல்ல. வந்தவங்கெல்லாம் ஓடிட்டாங்க, கை சுடுது கால் சுடுதுன்ட்டு. கடைசியா கமல்ஹாசன் வந்தாரு, அவரும் டிவி எல்லாம் உடச்சி போட்டுட்டு அவரும் போய் ஆளுங்கட்சியோட ஐக்கியமாக இன்னைக்கு எம்பி சீட் வாங்கிட்டாரு. ஏன்னா அவர் அடிப்படையில் ஒரு பிராமணர், அறிவு உள்ளவர், விஷயம் தெரிஞ்சவர். எஸ் வி சேகரும் களத்துக்கு வந்தாரு, அவரும் போய் புத்திசாலித்தனமா ஒதுங்கிட்டாரு. அவங்க அப்பா பேரை ஒரு தெருவுக்கு வச்சதுனால திமுக கூட அவர் ஐக்கியம் ஆயிட்டாரு. அவரும் ஒரு பிராமணர். இந்த நடிகருக்கு எதிர் விளைவுகளா தலைன்னு சொல்லி ஒருத்தர் வந்தாரு. அவர் வந்து கார் பந்தயத்தில் ஆர்வம் காட்டிட்டு அப்பப்போ வந்து சம்பாரிச்சிட்டு போயிடுவார் சினிமாவில் சினிமாவில் நடிச்சு. அவரும் ஒரு பிராமணர். அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதாவது எட்டாவது அறிவு இல்லை, ஒன்பதாவது அறிவு இல்லை, பத்தாவது அறிவு உள்ளவர்கள் பிராமணர்கள். ஏன்னா சாணக்கியத்தனம் அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த சாணக்கியத்தனம் வந்து தமிழ்நாட்டில் பயன்படுகிறதா இல்லையாங்கிற ஒரு பெரிய போராட்டத்துல தான் இந்த தமிழ்நாடு இருக்கு இன்றைய நிலைமையில. வர்ணாசிரமம்ங்கிற அந்த அடிப்படையில தான் வந்து இந்த போராட்டமே நடக்குதுங்கிறது வந்து நிறைய பேத்துக்கு தெரியல. அது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம்தான். அது நிறைய பேத்துக்கு தெரியல. வர்ணாசிரமம் அப்படிங்கிற அந்த இதுக்குள்ளார தான் இதெல்லாம் நடக்குது. இப்ப யார் வந்தா நல்லது, யார் வந்தா கெட்டது அப்படிங்கிற விமர்சனம் எல்லாம் எனக்கு தேவையில்லை. அதுக்குள்ளார நான் வரவும் இல்லை. யார் வந்தாலும் ஜனங்களுக்கு ஆபத்து தான் அதிகம். இதுல ஆபத்து குறைவா இருக்கிற ஒரு பாதுகாப்பான நாடா தமிழ்நாடு இருக்கிறதுக்கு விளங்கக்கூடிய ஒரு இது யார் அப்படின்னா ஆளுங்கட்சி தான் இன்னைக்கு பாதுகாப்பா இருக்கு. ஏழைகளுக்கு தேர்ந்தெடுத்து உதவக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு. அது கட்சியா இல்லை, ஒரு சேவை இயக்கமா இருக்கு. பட் கட்சிங்கிற போர்வையில் அவங்க ஒரு சேவை இயக்கம் பண்றாங்க.
எல்லா தாய்மார்களுக்கும் இலவச பேருந்துங்கிறதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமே இல்லை, கொடுக்கவே முடியாது. எதிர்கட்சிகள் வந்ததுன்னா முதல் நிலையில இதெல்லாம் கட் ஆஃப் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் நடக்கும், சாதாரணமா நடக்கும். கரண்ட் பில்லு வந்து இவங்க பண்ணதில்லை, எல்லாமே வந்து யார் செஞ்சாங்களோ ஒன்றிய அரசு தான் காரணங்கிறது எல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. இது எது ஏறினாலும் ஆளுங்கட்சி குறை சொல்றாங்க, அப்படியெல்லாம் இல்லை. அரசியல் அமைப்பு சட்டமே வேற, இவங்க மெயின்டைன் தான் பண்ண முடியும். இவங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ஒரு பைசா கூட செலவு பண்ற அதிகாரம் மாநில அரசுக்கு கிடையவே கிடையாது. மத்திய தணிக்கை குழு இருக்கு, அவங்க கிட்ட போயிடும் கணக்கு பூரா, அவங்க ஆய்வு பண்ணுவாங்க. ஏதாவது தவறா பண்ணா அப்பயே பிடிச்சி உள்ள பிடிச்சி போட்டுருவாங்க. ஆட்சியை கலைக்கிற வரைக்கும் கூட போகும், அதெல்லாம் போகாதுன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு தேவை விட்டு வச்சுட்டு இருக்காங்க, அவ்வளவுதான், தீர்ந்து போச்சு. ஆட்சி நல்லதா நடக்குதுங்கிறதுனால அவங்களால எதுவும் குறைகளை கண்டுபிடிக்க முடியல. மறைமுகமா உள்ள ஒரு பெரும் யுத்தம் நடக்குது, அதுல இந்த நடிகர் மாட்டிக்கொண்டாருங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. ஏன்னா நான் பொது வாழ்க்கையில நிறைய ஈடுபாடு உள்ளவன். கோர்ட்டில் வந்து உயர் நீதிமன்றத்தில் வந்து எனக்கு நிறைய பழக்கம் இருக்கு. நான் இந்த வழக்குகள்ல நிறைய ரிட் பெட்டிஷன் போடுவேன், நான் பொதுநல வழக்கு போடுவேன். இவங்கெல்லாம் வந்து பேச்சில் தான் பேசுவாங்க, நான் செயல்பாட்டில் இறங்குவேன், விடமாட்டேன், யாரா இருந்தாலும் விடமாட்டேன். ஏன்னா சொல்லப்போனா அந்த நடிகருடைய தகப்பனார் மாதிரி அவர், அவருடைய ஜீன் இவர் இவர் ரத்தத்திலேயே ஊறி இருக்கு. அதாவது வந்து ஒரு ஒரு சட்டத்தை சட்டத்தை வந்து எப்படி கையாளணுங்கிற ஒரு ஆர்வம் இவருடைய ஜீன்லயே இருக்கு, இந்த நடிகருடைய ஜீன்ல இருக்கு. ஏன்னா அவங்க அப்பாவுக்கு இருந்தது. அதனாலதான் விஜயகாந்தை வச்சு சட்டம் ஒரு இருட்டறைன்னு படம் எடுத்தார், அப்பவே எடுத்தார். அது வேற மாதிரி காதல் கதைக்கெல்லாம் அவர் போகவே இல்லை. சட்டம் ஒரு இருட்டறைன்னு விஜயகாந்த் வச்சு ஒரு படம் எடுத்தார், சக்சஸ்ஃபுல் ஆச்சு. மக்கள் கிட்ட என்னன்னா தனக்காக ஒருத்தன் போராடுறானவன் அவன் மேல ஒரு கிரேஸ் வந்துடும். அது அது நிஜமாங்கிறது தான் கேள்விக்குறி. அது வந்து அவர் போராடுறாரு, அதே மாதிரி நாம போராடலாம்னு நினைக்கிறோமே ஒழிய நமக்காக அவர் போராடுறாருன்னு நினைச்சோம் அப்படின்னோம்னா நாம் ஒரு அப்பாவி தான், முட்டாள்தனமான செயல் தான் அது, அறிவீனமானது தான். அதுதான் உயர் நீதிமன்ற நீதிபதி கேட்கிறார் செந்தில்குமார், இது என்ன கூட்டங்கிறார், அவருக்கு புரியல. ஆனா உச்ச நீதிமன்றம் வந்து அவரை வந்து கண்டனம் தெரிவிக்குது, நீ எப்படி தெரிவிக்கலாம்னு கேட்குது. இது வந்து ரொம்ப அபாயகரமானது. எனக்கு தெரிஞ்ச அது தவறு தான். அந்த மாதிரி எப்படி எப்படி இல்லைன்னா இவர் இல்லாத அந்த கூட்டம் எப்படி வந்தது, அதுதானே பிரச்சனையே. இப்போ இவர் இல்லாத அந்த கூட்டம் எப்படி வரும்? ஏதாவது ஆடு மாடு சிங்கம் புளியை காமிக்கிறதுக்கு அந்த கூட்டத்தை சேர்த்துனாங்க, அதெல்லாம் இல்லை. இவர் தான் ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட், இவர் தான் வரும், அது அப்படிதான் வரும். இவங்க அரசியல்காரங்களுக்காக அவர் மேல வழக்கு போடல. திமுக ஒருபோதும் போடாது. ஜெயலலிதா மேலேயே வழக்கு போடல. சொத்து குவிப்பு வழக்குல சுப்பிரமணிய சாமி தான் வழக்கு போட்டாரு. உச்ச நீதிமன்றத்துக்கு போனாரு, சென்னாரெட்டி கிட்ட அனுமதி வாங்கிட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு போனாரு, இது உயர் நீதிமன்றத்துக்கு போனாரு. உயர் நீதிமன்றம் சொன்ன பிறகுதான் கலைஞர் வந்து அந்த அம்மா மேல கேஸ் போட்டாங்க. இதுதான் நடந்தது. திமுகவுக்கும் ஜெயலலிதா அம்மாவுக்கும் சம்மந்தமே இல்லை. அவர் வழக்கே போட மாட்டார். திமுக ஒருபோதும் யார் மேலேயும் வழக்கு போட மாட்டாங்க, பெரும்பாலும் போட மாட்டாங்க. போட்டாலும் பெண்டிங் வச்சிருவாங்க.
அது இயல்பானது. அது எவ்வளவோ பேசுறாரு. இந்த காந்தராஜன் ஒருத்தர் பேசுறாரு, தாறுமாறா பேசுறாரு, திமுக கூட திட்டுறாரு, ஸ்டாலின் கூட சில டைம் திட்டுறாரு. அவர் மேல கூட வழக்கு போட்டு கூட நடவடிக்கை எடுக்க மாட்டார் எடுக்க மாட்டார். ஆனா அவசரப்பட்டு எடப்பாடி எடுத்தாரு, நெல்லை கண்ணன் மேல எடுத்தாரு, தேச துரோக வழக்கே போட்டாங்க அவர் மேல, வெளியவே வரல. சிறைச்சாலையில இருந்துட்டு உடம்பு நலிவடைஞ்சு வெளியே வந்து இறந்துட்டாரு. இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. இந்த அம்மா ஜெயலலிதா அம்மா ராமதாஸ் மேலேயே ஒரு கேஸ் போட்டாங்க. அவர் விட்டுருந்தா உள்ளே காலமாயிருப்பார், அப்பயே போயிருப்பாரு. ஆனா வீரபாண்டியாரும் அந்த அம்மா விடவே இல்லை. கடைசியில அவர் இறந்துதான் போனார் வீரபாண்டியார். அதனால சில அரசியல் நகர்வுகள்லாம் இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்ச விஷயங்க மட்டும்தான் அரசியலுக்குள்ளார வர முடியும், இல்லாதவங்க வர முடியாது, எந்த காலத்திலையும் வர முடியாது. ஒரு பெட்டிஷன் போடும்போது ரொம்ப ஜாக்கிரதையா போடணும். ஏன்னா எனக்கு தெரியும் அது எப்படி போடணுங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும். இப்போ ஒரு சிபிஐ கேட்கல, இவர் கேட்கல, சிபிஐ கேட்டது வேற ரெண்டு பேர். இவர் என்ன சொல்லணும்னா, எனக்கு பதிலாக யாரோ ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஒரு பெட்டிஷன் தாக்கல் பண்ணிருக்கணும். இப்ப சிபிஐ விசாரணைனா என்ன ஆகும்? மத்திய அரசு கண்ட்ரோலுக்கு போயிடும். மத்திய அரசு சிபிஐ வந்து யார் கண்ட்ரோல்ல இருக்கு? மத்திய அரசுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அது தனிப்பட்ட அமைப்பு கிடையாது. இங்க எப்படி போலீஸ் வந்து ஸ்டாலின் கண்ட்ரோல்ல இருக்கோ அந்த மாதிரி மத்திய அரசுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. அவங்க சொல்றதுதான் சிபிஐ நடவடிக்கை எடுக்கும். அவங்களும் பெண்டிங் வைக்கலாம். ஏகப்பட்ட கேஸ் பெண்டிங்ல வச்சிருக்கிறாங்க. இந்த சூத்திரதாரியெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும் முதல்ல, இது புரிஞ்சுக்கணும். இப்ப என்னன்னா, அரிமா சுந்தரம்ங்கிறவரு அவர் தான் ஆஜராகிறாரு. யாருக்கு ஆஜராகிறாரு? அந்த நடிகருக்கு ஆஜராகிறாரு. அவர் தான் செந்தில் பாலாஜிக்கும் ஆஜராகிறாரு. அவர் தான் எடப்பாடிக்கும் ஆஜராகிறார். அது அவருடைய தொழில். அது முப்பது வருஷத்துக்கு முன்னாலேயே அவரை நான் பார்த்திருக்கேன். அவருடைய ஜூனியர்கிட்ட தான் என்னுடைய ஒரு ஒரு ரிட்டர்ன் ரிட்டு ஒன்று கொடுத்தேன் அவர்கிட்ட. ஃபர்ஸ்ட் கேஸ் அவருக்கு, என்ன அவருடைய ஜூனியருக்கு ஃபர்ஸ்ட் கேஸ் என்னோட என்னுடைய ரிட்டு, அதை அவர் பார்த்துட்டு ஓகே பண்ணியிருக்கிறாரு. அதனால எனக்கு ஓரளவுக்கு இந்த சட்டம் தெரியும். இப்போ இது எங்க வந்து சிக்கல்ல மாட்டிக்கிட்டாருன்னா, இவர் வந்து மத்திய அரசின் கீழே வந்து ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கணும் போது இவர் மாட்டிக்கிட்டாருன்னு அர்த்தம். இவர் என்ன சந்திச்சிருக்கணும்? இந்த கீழேயே பேஸ் பண்ணிருக்கணும். இவர் மேல வழக்கு போடல, அந்த ரெண்டு பேர் மேல போட்டாங்க. இந்த அவருடைய நிர்வாகிகள் மேல ரெண்டு பேர் மேல போட்டாங்க. அவங்க தலைமறைவாயிட்டாங்க. எஃப்ஐஆர்னோடனே தலைமறைவாயிட்டாங்க. அது வந்து ஜாமீன் விடக்கூடிய குற்றம்னு சொல்லி அரசு வழக்கறிஞர் சொல்றாரு, த்ரீ not four ஏன்னு சொல்றாரு. அது ஜாமீன்ல வெளிவரக்கூடிய குற்றம் தான். ஆனா முதல் நிலையில ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. அது எனக்கு தெரியும். ஒண்ணுமே இல்லை சார், நீங்க வாங்க விசாரிச்சு விட்டுறோன்னு கூப்பிட்டு போய் அப்படியே ரிமாண்ட் பண்ணி உள்ள வச்சிருவாங்க. அந்த பத்து நாள் பாஞ்சு நாள் கூட அவங்களால தாங்க முடியாது. ஏன்னா எல்லாம் சுகவாசிகள். இரவானா அவங்களுக்கு வேற மாதிரியான வாழ்க்கையெல்லாம் அமையும். அந்த மாதிரி சுகவாசிகள் அவங்க ஏசி ரூம்லேயே படுத்தவங்க. அவங்கெல்லாம் சிறைச்சாலையில ஒரு மணி நேரம் கூட இருக்க முடியாது. அஞ்சு மணிக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து உள்ள அடைச்சிருவான். மறுபடியும் காலையில தான் திறப்பான். வெளியில இருந்து பிரியாணியா வந்தா கூட உங்களால ஒரு நிமிடம் எடுக்க முடியாது. ஏன்னா சிறைச்சாலைங்கிறது அந்த மாதிரி ஒரு கொடூரமான இடம் தான். அது நல்ல ஒரு சாதாரண மனிதர்கள் இருக்க முடியாது அந்த இடத்துல.
ஆனா சிறைச்சாலை வந்து சாதாரணமா அனுபவிச்சவங்க திமுக காரங்க. ஒரு தொண்டன் கூட சிறைச்சாலைக்கு பயந்துக்க மாட்டாங்க, எல்லாம் உள்ள போயிடுவான். அந்த தைரியம் வந்து இவங்க இன்னும் இவர் இன்னும் பக்குவப்படலை. அவசரப்பட்டு இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, உயர்நீதி உச்ச நீதிமன்றத்துல போய் நீங்களே ஒரு விசாரணை கமிஷன் அமைங்கன்னா, விசாரணை கமிஷன் அமைச்சு என்ன பண்ணுவாங்க, அவங்க சிபிஐ கிட்ட கொடுப்பாங்க. சிபிஐ வழக்கு பதிவு வழக்கு பதிவு பண்ணிடுவாங்க. சிபிஐ யார்கிட்ட இருக்கு? மத்திய அரசு கிட்ட இருக்கு. இப்ப இவர் எப்படி வெளியே தப்பிக்க முடியும்? தப்பிக்கவே முடியாது. இந்த தனியா நான் வந்து முதலமைச்சர் ஆவேன் ஆ ஊன்னு கத்துனதெல்லாம் போயிடுச்சு, அவ்வளவுதான். அவர் அவர் வந்து அரெஸ்ட் தான், அது எந்த சந்தேகமும் இல்லை. அவருமா அரெஸ்ட்னா இங்க நீதிமன்ற காவல் கிடையாது, அடமானம் வச்சுட்டார், அவ்வளவுதான். இனிமேல் மத்திய அரசு என்ன நினைக்குதோ அதை தான் அவர் செய்ய முடியும். அந்த மாதிரி சூழல் வரும், வராதுன்னு நூறு சதவீதம் சொல்ல முடியாது, வந்துடும். இந்த மாதிரி வழினா போய் மாற்றுறது தான். அது ஒரு கதை ஒன்று இருக்கு சார். இந்த கதை சொன்னா உங்களுக்கு எளிமையா புரியும். ஒரு நகரத்துல வந்து ஒரு பெரிய வசதியான வீடு, அது ஏகப்பட்ட கார் பங்களாவோட இருக்கிற இடம். அந்த இடத்துல வந்து ஒரு எலி ஒன்று இருக்கு சார் அந்த வீட்டில். சொல்ல போனால் பணக்காரன் வீட்டில் வளர்றதெல்லாம் பணக்கார நாய்கள்லாம் என்ன கிடைக்கும், ஏசி ரூம் கிடைக்கும், நல்லா காரில் போனால் கூட்டிகிட்டு போவாங்க, எல்லா இடத்துலையும் தீனி வாங்கி, அது பெட் அனிமல். ஆனால் எலியை வந்து யாரும் விரும்ப மாட்டாங்க, அது மறைஞ்சி தான் இருக்கும். எல்லாம் திருட்டு மிச்சம் இது திருப்தியாக சாப்பிட்டா, ஆனால் எல்லா உணவும் அது கிடைக்கும், பிராந்தி உட்பட கிடைக்கும். நல்லா சொகுசாக இருக்குது சார் அங்கே. ஒரு நாள் என்ன ஆயிடுதுன்னா, ஒரு பூனை ஒன்று அதை விரட்ட ஒன்று அது பயந்துட்டு ரோடு கொடியா இருந்தது. ரோட்டில் வந்து நாய்கள் விரட்டினோடனே அது பயந்து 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 ஒரு காட்டுக்குள்ளார போயிடுது. காட்டுக்குள்ளார போனோடனே அங்கே இருக்கிற எலிங்கெல்லாம் இதை பார்த்துட்டு அதிசயப்படுது. என்ன எலி இவ்வளோ சைனிங்காக இருக்குது, ஜம்முன்னு இருக்குது, அருமையாக இருக்குது எலி, என்ன இது நம்ம ஜாதியா இல்லை வேற ஜாதியான்னு கேட்கும்போது அந்த எலி என்ன சொல்லுது, இந்த மாதிரி நான் ஒரு பெரிய பணக்கார வீட்டில் தான் இருக்கேன், இதெல்லாம் நீங்கள் ஒரு வேளை சோத்துக்கே இங்கெல்லாம் கஷ்டப்படுறீங்க, அங்கெல்லாம் வந்தீங்கன்னா எல்லாம் விதவிதமாக சாப்பிடலாம், சொல்லப்போனால் பிராந்தி விஸ்கி கூட கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னா இந்த எலிகள் எல்லாமே யோசிக்குது, இது என்னடா இது புது கதையாக இருக்குது, இந்த மாதிரி நம்ம கேள்விப்பட்டதே இல்லையா, இது நம்ம இனம் மாதிரியே தெரியலையான்னு யோசனை பண்ணுது. அப்போ ஒரு எலி மட்டும் என்ன அங்கே கூட்டிகிட்டு போவாங்க, நான் வந்துடுறவங்க கூடன்னு சொல்லி மற்ற எலிகளுக்கு தெரியாமல் அது ஓடி போயிடுது. எல்லாரும் புத்தி சொல்லி அது ஓடி போயிடுது. அந்த மாதிரி ஓடி போனோன்னா அது என்ன ஆயிடுதுன்னா போய் அந்த வீட்டுக்குள்ளார பூந்துருது. மறுபடியும் அந்த அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய அந்த வசதியான ஒரு வீட்டு எலியை வந்து இதை கூட்டிட்டு போய் அந்த வீட்டுக்குள்ளார விட்டுட்டாரு. விட்டுட்ட உடனே அந்த எலி சொல்லுது, இங்க பாரு, இங்க வந்துட்ட, டக்குன்னு வெளியே வந்துடாது, ஏன்னா உன்னை பார்த்தாங்கன்னா அடிச்சு கொன்னுடுவாங்க, பயந்துகிட்டே இருக்கணும், நீ மறைஞ்சிதான் இருக்கணும், நான் சொல்றப்பதான் வெளியே வந்து சாப்பிடணும், அவங்க சாப்பிட்டுட்டு மீதி வைப்பாங்க, முதல்ல நான் சாப்பிட்டுருவேன், அப்புறம் தான் உனக்கு கொடுப்பேன், நீ திருப்தியா சாப்பிடலாம், ஓரளவுக்கு மிச்சம் மீதி இருந்தாலும் நிறையாவே நான் வைப்பேன், நீ திருப்தியா நான் சாப்பிட்டு போக மீதி உனக்கு கொடுப்பேன், நீ திருப்தியா சாப்பிடலாம் அப்படின்னு அந்த நகரத்து எலி சொல்லுது.
இந்த காட்டுல இருந்து வந்த எலி என்ன பண்ணுது, முதல் நிலையிலே திக்குன்னு ஆயிடுது. அடடா இது என்னடா இது விசித்திரமா இருக்குது, நம்ம வந்தா தாராளமா நல்லா சாப்பிட்டு ஜம்முன்னு இருக்கலாமே, எல்லா அரசியல்வாதியும் ஈஸியா அமைச்சராயிடறான் முதல்வர் ஆயிடலாம், நாமளும் வந்தோம்னா முதல்வர் ஆயிடலாங்கிற கனவுல தானே இங்க வந்து மாட்டிக்கிட்டோம், இது என்னடா அது புது கதையா இருக்குது, இப்ப நமக்கு உயிருக்கே ஆபத்துல ஆகி போச்சுன்னு சொல்லி இந்த எலி இப்ப எப்படா வெளியே போலான்னு தப்பிக்கிறதுக்கு யோசிக்குது. ஆனா வேலைக்கே ஆகலை, தப்பிக்க முடியல. ஏன்னா நாய்கள் நிறைய இருக்கு, வெளியே வாட்ச்மேன் இருக்கான், சுத்தியும் ஒரு ஒரு எலி வெளியே வந்துச்சுன்னா கேமராவில் பார்த்துருவாங்க, அடிச்சிருவாங்களேன்னு அந்த பயம் வேற இதுக்கு ரொம்ப நடுங்கி போயிட்டுது. அதனால அந்த பெரிய எலி அந்த அந்த நகை அந்த அந்த வீட்டில் வளரக்கூடிய எலி சொல்றதெல்லாம் இது கேட்குது, வேற வழி இல்லை, வயிற்று சோத்துக்காக அங்கே இருக்கு. அது சொல்லுது சுதந்திரம் எவ்வளவு முக்கியங்கிறது இப்பதானே நமக்கு தெரியுது. நம்ம என்ன இவ்வளவு நாள் வந்து ஜெயிலில் இருந்த மாதிரியா இருந்தோம், காட்டுல ஜாலியா சுதந்திரமா இருப்போம், நம்மளை சாப்பிட்ற ஏதாவது பாம்புக்கும் வந்தா நம்ம போய் ஈஸியா நம்ம பொந்துல ஒளிஞ்சுக்குவோம், இது அந்த வசதியே இங்க இல்லையே அப்படின்னு சொல்லி பயப்படுது. அந்த மாதிரி ஒரு மனித எலி இப்ப மாட்டிக்கிச்சு. அதுதான் சிக்கல். ஈஸியா முதல்வர் ஆகலாங்கிறதெல்லாம் எங்கேயாவது கனவுல கூட நடக்குமா? கனவுல கூட நடக்காது, சினிமாவில கூட நடக்காது சார். நான் முதல்வன்கிற படம், அந்த இது ஒரு முதல்வன் ஒரு படம் எடுத்தார் இல்லையா, சினிமாவில கூட நடக்காது. அர்ஜுனுக்கு வந்து ஒரு நாள் அவர் சான்ஸ் கொடுத்தாரு, இவர் ஒரு நாள் முதல்வர் ஆயிட்டார். அந்த ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார தான் அவர் ஏதாவது ஒன்று செய்ய முடியும். அது முடிஞ்சோடனே அவர் வெளியில வந்துடணும். அதுதான் ஒரு காமராஜருக்கும் ஒரு கலெக்டருக்கும் நடந்த உரையாடலில் வந்து காமராஜர் சொல்றாரு, ஒரு லைசன்ஸுக்காக ஒருத்தர் அப்ளை பண்றாரு, அவர் லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுறாரு, லைசன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாரு. அந்த காங்கிரஸ் நிர்வாகி காமராஜர்கிட்ட போய் சொல்றாங்க. மறுநாள் காமராஜர் வந்து அவர் வீட்டுக்கு போறாரு. அந்த அந்த கலெக்டர் சொல்றாரு அந்த நிர்வாகிகள்கிட்ட, இங்க பாரியா, உங்க முதல்வர் வந்து என்ன ஆனாலும் கலெக்டர் ஆக முடியாது, ஆனா நான் கலெக்டர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு முதல்வர் ஆயிடுவேன். இன்னைக்கு அண்ணாமலை இருக்கிற மாதிரி எஸ்பி போஸ்டர் ரிசைன் பண்ணிட்டு அவர் தலைவர் ஆனாரு. இப்ப அதுவும் இல்லை, வாட்ச்மேன் ஆக்கிட்டாங்க. அது வேற விஷயம். அரசியல்னா இதுதான். இந்த சாக்கடை எல்லாம் புரியாம இவர் உள்ள நுழைஞ்சிட்டாரு. இப்போ அடிப்படை கட்டமைப்பு கிடையாது. ஒரு பதினஞ்சு நாள் ரிமாண்ட் என்ன எல்லாம் தலைமறைவு, எங்க இருக்கிறானே தெரியல, எங்க போய் படுத்தானா அங்க போய் படுத்தான். வடிவேல் வந்து பார்த்திபன்கிட்ட போய் அவ்வாடா நீ யாரோ எவரோ நீ தான் பாதுகாப்புன்னு நிமிந்து பார்த்தோன்னா வடி பார்த்திபன்கிட்ட மாட்டின மாதிரி இப்ப மாட்டியாச்சு. கண்டிப்பாக இதுல இருந்து இவர் வெளியே வர முடியாது. இதனால மக்களுக்குத்தான் கடுமையான பாதிப்பு ஏற்படும். இப்ப இருக்கிற ஆளுங்கட்சியை அகற்றினால் ஒரு இலவசம் கூட கிடைக்காது. ஏன்னா என்ன உழைச்சாலும் இந்த மனிதர்கள் மேல வர்றது ரொம்ப கஷ்டம், கீழ்மட்டத்து மக்கள் மேல வர்றது ரொம்ப கஷ்டம். இது வந்து கிட்டத்தட்ட பல நூறு வருடங்களாக நடக்கக்கூடிய ஒரு இன போராட்டம் தான் இது. கடைசி கட்டத்தை அடைஞ்சிருக்குது. எந்த ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கோ பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கோ சிறுபான்மை மக்களுக்கோ இந்தியாவிலேயே குரல் கொடுக்கக்கூடிய ஒரே கட்சி திமுக தான். கட்சிக்கு அப்பாற்பட்டு யோசிக்கணும், மக்கள் பூரா அப்படிதான் யோசிக்கணும்.
எல்லா கட்சியில இருக்கிறவனும் அந்த நடிகருடைய ரசிகனா தான் இருக்கான். இவங்கெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும், கொஞ்சம் அவகாசம் அவருக்கு கொடுக்கணும். அவர் இந்த எலெக்ஷனை விட்டுட்டு இந்த எலெக்ஷன் நான் நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அடுத்த எம்பி எலெக்ஷனுக்குள்ளார அவர் கட்டமைப்பெல்லாம் ஒரு ஒழுங்கு பண்ணிட்டு அப்புறம் யார் என் கூட வரீங்களோ, என்ன முதல்வரா ஏத்துக்கிறீங்களோ அப்பதான் நான் அரசியலுக்குள்ளார வருவேன்னு அவர் நகர்வு நகர்த்தினாருன்னா தப்பிச்சார். ஆனா அதுக்கு கூட இப்ப சான்ஸ் இல்லை. அப்ப இப்ப இப்ப வந்து பூவா தலையா மாதிரி ஆயிடுச்சு. இப்ப அரசியலுக்கு நான் வரலன்னா கூட அவர் மேல வழக்கு போட்டு ரிமாண்ட் பண்ணிடுவாங்க, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இவராவே போய் மாட்டிக்கிட்டார். அதுதான் இப்ப சிக்கல். இவர் கேட்டது உச்ச நீதிமன்றம் கொடுக்குது. அந்த மாதிரி கொடுக்கும் போதே, ஒரு ஆர்டர் கொடுக்கும் போதே யோசிக்கணும், என்னடா நம்ம கேட்டோன்னு கொடுக்குறாங்களேன்னு. இவர் என்ன கேட்கிறாரு, உச்ச நீதிமன்ற தலைமை, அதாவது உச்ச நீதிமன்றமே ஒரு அமர்வை நியமிக்கணும் விசாரணை கமிஷன் கேட்கும்போது கொடுத்துட்டாரு. அது அந்த விசாரணை கமிஷன் நடந்தா என்ன ஆகுங்கிற அந்த யோசனை, ஒரு அடிப்படை அறிவு இவருடைய வழக்கறிஞர் கூட இவருக்கு தெரிவிக்கல. அவருடைய வேலை என்னன்னா அவருடைய வேலை என்னன்னா காசு வாங்குறவர் தான். இப்ப எடப்பாடி தலையில ரெட்டலை கிடைக்குமா இல்லையாங்கிறது தொக்கிட்டு நிக்குது, கொக்கி மாதிரி நிக்குது. இப்ப எடப்பாடி பிஜேபி கூட சேரலன்னா ரெட்டலை காலி, அவ்வளவுதான். அந்த அந்த அங்கீகாரமா அவங்க கிட்ட தான், தேர்தல் கமிஷன் கிட்ட தான் இருக்கு. அதனால இப்ப அவர் வேற வழியே இல்லை, அங்க படுத்தவரு ஏந்திரிக்கவே இல்லை. அதோட சரி, எல்லாத்துக்கும் வக்காலத்து வாங்குறாரு. இந்த தமிழக மக்களுக்காக, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, இந்த ஏழை மக்களுக்காக என்ன என்னத்தை இவர் செஞ்சார்? எடப்பாடி என்ன செஞ்சார்? மத்திய அரசுல போய் ஒன்றும் கிடையாது. எல்லா சட்டங்களுக்கும் கையெழுத்து போட்டு வந்துட்டாரு. ரொம்ப அபாய அபாயகரமான அரசியல் களத்துல இப்ப எல்லாருமே இருக்கோம். தமிழ்நாட்டு மக்கள் சரியான அளவுல இதை புரிஞ்சுக்கிட்டு இப்ப வெளியே வரலன்னா கஷ்டம்தான். விஜய் வந்து விஸ்வரூபம் எடுப்பாரு. ஆனால் வந்து அதுக்குண்டான வாய்ப்புகள் இப்ப ரொம்ப குறைவா இருக்கு. அவர் போட்ட கேஸை வாபஸ் வாங்குறது நல்லது எனக்கு தெரிஞ்சு. இவங்க கேஸ் போட மாட்டாங்க, திமுக எல்லாம் அவர் மேல கேஸ் போட்டு தொல்லையே பண்ண மாட்டாங்க. நாற்பத்தோரு பேர் இறந்துருக்கிறாங்க, அதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும்ல. மேல இருந்து கேட்பாங்கல்ல, கேள்வி கேட்பாங்கல்ல, நாற்பத்தோரு பேர் இறந்துருக்கிறாங்க, ஏன் இது என்ன நடந்ததுன்னு கேட்பாங்கல்ல. அதுக்குதான் அஸ்ரா கர்க்குன்னு ஒருத்தர் நியமிச்சார், நேர்மையான அதிகாரி அவரு. அவரையும் தூக்கியாச்சு. இப்போ அந்த எஸ்ஐடிங்கிற அந்த விசாரணை கமிஷனையும் தூக்கியாச்சு. ஒண்ணுமே இல்லை. நேர்மையான ஜட்ஜ் அருணா ஜெகதீசன் அவரு அவரு கொடுத்த ரிப்போர்ட்ல கூட இவங்க நடவடிக்கை எடுக்கல. திமுக காரங்க எடுக்க மாட்டாங்க சார். ஏன் எடுக்கலன்னு எதுக்கு கேட்கிற? யாராவது கேட்பாங்களா? அறிவுள்ள யாராவது கேட்பாங்களா? இவர் கேட்கிறாரு, இந்த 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 நடிகருடைய அந்த கட்சிக்காரங்க எல்லாம் கேட்கறாங்க, போலீஸ் தானே பொறுப்பு, போலீஸ் ஏன் நடவடிக்கை எடுக்கல? எதுக்கு சார் எடுக்க எடுக்கணும் நடவடிக்கை? எதுக்கு போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும்? சொன்னா கேட்கற மாதிரி எவனாவது இருக்கிறானா? குரங்கு மாதிரி மரத்துல ஏறுறான், கூரை மேல ஏறுறான், டிரான்ஸ்பார்மர் ஏறுறான் ஏறுறான். எவ்வளவு போலீஸ் கொடுப்பீங்க? ஒரு ஆளுக்கு ஒரு போலீஸ் கொடுப்பீங்களா?
கட்டமைப்பு இல்லாம ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு இப்ப தடுமாறி மாட்டிக்கிட்டாரு. இப்பவும் சொல்றேன், விஜய் இல்ல, விஜய் வந்து முதல்வர் இல்ல, பிரதமர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புள்ள ஒரு பெரிய இயக்கத்தை தன் கையில வச்சிருக்கிறாரு. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒழுங்கு பண்ணி ஒரு கட்டமைப்புக்குள்ளார கொண்டு வந்துதான் அப்புறம் அவர் அரசியல் களத்துக்குள்ளார வந்து பேசணும். அப்பதான் அந்த தகுதி கிடைக்கும். இந்த கூட்டத்தோட போய் அவர் சேர்ந்து கூடாது. எதை எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிடுறேன். இது வந்து இந்த அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லிடுறேன், திமுகவை தோத்து திமுக தோல்வி அடைய விட்டுட்டீங்கன்னா இதோட முடிஞ்சது, நரக வாழ்க்கை தான். தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்லை, இந்திய மக்கள் அனைவருமே நரக வாழ்க்கை தான் வாழணும். என்னென்ன மோசமான சட்டங்களோ ஒரு பிரிவு மட்டும் மேல வந்துகிட்டே இருப்பாங்க சார். எல்லாம் அதில் பாதாளத்துக்கு போயிடுவாங்க. கேஸ் மானியம் கொடுக்குறேன் நாங்கள் கொடுக்கல, வரவே இல்லை. வீட்டுக்கு ஒரு என்னென்னமோ திட்டம் ஒன்றும் கிடையாது. அந்த யோஜனா இந்த யோஜனா ஒரு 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 ஒண்ணுமே பேச பேசுறதுக்கு சலிப்பா இருக்கு. அந்த மாதிரி பொய் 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 பொய்யான வாக்குறுதிகள். ஒரே ஒரு ஆள் இந்தியாவை வந்து வலிமை மிக்க அளவுல கொண்டு போறார் நரேந்திர மோடி. அவருக்கே ஆப்பு வச்சு அவரை ஓரம் கட்டுறாங்க. இதெல்லாம் அரசியல்ல சகஜம் சார், அதுக்குள்ளார நம்ம வர வேண்டியதில்லை. விஜய் வந்து கட்டமைச்சாருன்னா ஒரு அற்புதமான அரசியல்வாதியா வரலாம். நிதானிச்சு செயல்படணும். என்னுடைய கணிப்பு அதுதான். ஏன்னா இவங்க எல்லாம் வரணும், நாலஞ்சு பேர் வரணும். வலுவா மத்திய அரசை எதிர்க்கிறதுக்கு ஒரு கூட்டமே வேணும். விஜய் வந்து திமுகவை எதிர்க்க கூடாது, அது ஆபத்தானது, தனக்குத்தானே சூனியம் வச்சுக்கிறாரு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்யறேன். மீண்டும் அடுத்த பதிவுல நான் எந்தெந்த வழக்குல எப்படி நான் நடத்தினங்கிறது சில பதிவுகள் உங்களோட நான் கலந்துக்கிறேன்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்யறேன். பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு நல்ல அரசியல்வாதி வீணா போயிடக்கூடாது. அவர் நடிகரா இருந்தாலும் அந்த உள்ள ஜீன்ல ஓடிட்டு இருக்குது, அது வெளிப்படுத்தணும், வெளியே பண்ணணும். இப்ப எப்படி சீமான் விடாத துரத்துறாரு அந்த மாதிரி அவர் வெளிப்படுத்தணும். அவங்கெல்லாம் ஒரு களம், அவங்கெல்லாம் ஒரு லைனுக்கு வரணும். எடுத்தோடனே முதல்வர் ஆகிறது அவர் இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் ஆக முடியாது, அது சாத்தியமே இல்லாது. அவருடைய கனவு கலைந்து கொண்டிருக்கிறது. அதை பாதுகாத்துக்க வேண்டியது விஜயனுடைய முதல் பொறுப்புன்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்யறேன். வணக்கம். மீண்டும் அது அடுத்த பதிவுல சந்திப்போம். வணக்கம்.